பிரசாதம் கொடுத்து எல்லாருக்கும் தானம் பண்ணுங்க. உங்கள் டேட்டுக்கு ஏழு வருது. இன்னொரு பரிகாரம் இருக்குது, செய்வீங்களா? பைரவருக்கு அஷ்டமி தோறும் செவ்வரளி சாத்தி ரெண்டு எள் தீபம் போடுங்க. ரெண்டையும் செஞ்சுக்கிட்டே வாங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சரியா? இப்போ பிரான்சிக்காவுக்கு தான் இப்போ சொன்னது. நான் லாவண்யாவுக்கு தான் நான் இப்போ சொன்னேன். பிள்ளையாரை போய் பிடிச்சிக்கோங்க. பைரவருக்கு அஷ்டமி தோறும் செவ்வரளி சாத்தி ரெண்டு எள் தீபம் போடுங்க. லிகோரியா பிரான்சிஸ் இந்து டெ டெம்பிளுக்கு போவீங்களா? இல்லை இந்து டெம்பிளுக்கு போக மாட்டீங்கன்னா ஆர்ஃபனேஜ் குழந்தைகளுக்கு போய் உங்கள் பிறந்த நாளைக்கு இனிப்பு வழங்குங்க. உங்கள் பொண்ணு பிறந்த நாளைக்கு போய் இனிப்பு வழங்குங்க. குழந்தை செல்வம் கிடைக்கும். சரிங்களா? தமயந்தி வரலாறு உங்களுக்கு சொன்னேன். ஏன்னா நளன் சரித்திரத்தை நீங்கள் தேடி பிடிச்சி வாஸ் ஆ போவீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். தேய்பிர அஷ்டமி தோறும் போய் ஒரு முளை செவ்வரளி பைரவருக்கு வாங்கி கொடுத்து எட்டு எள் தீபம் கூட போடலாம். போடுங்க. விநாயகர் கோயிலுக்கு திங்கக்கிழமை தோறும் போய் கும்பிடுங்க. எட்டு ஒம்பது ஒம்பது பதினெட்டு, எட்டு எட்டு பதினாறு. புஷ்பாமதி பத்து பதினெட்டு இருபது இருபத்தி ஒன்று ரெண்டு ஒன்று மூணு. பிரியா காவியா. ஆ நான் படித்து குட்டு சொன்னேனம்மா. என் கா நீங்கள் ப லைக்கு போட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
புஷ்பாமதி திருமணம் வந்து பத்து பதினெட்டு ரெண்டு இருபது இருபத்தி ஒன்று ரெண்டு ஒன்று மூணு குரு. நீங்கள் வந்து புஷ்பா ஒரு பன்னிரெண்டு செவ்வாய்க்கிழமை முருகருக்கு செவ்வரளி சாத்தி மூணு நெய் தீபம் போட்டு உங்கள் பையனுடைய ஜாதக ஜெராக்ஸை முருகர் பாதத்தில் வச்சு பன்னிரெண்டு செவ்வாய்க்கிழமை அர்ச்சனை செய்யுங்க. செவ்வரளி சாத்தி மூணு நெய் தீபம் போட்டு அர்ச்சனை செய்யுங்க. ஜாம் ஜாம்னு நடக்கும். அமுதா கணேசன் அஞ்சு பதினொன்று பன்னெண்டு பதிமூணு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ஏழு இருபத்தொம்போது ஒம்பது ரெண்டு பதினொன்று பதினொன்று ஒன்று ஒன்று ரெண்டு. அமுதா கணேசன் வந்து ரெண்டு வருது. நீங்கள் வந்து அம்பிகைக்கு வெள்ளி வெள்ளிக்கிழமை தோறும் பதினாறு நெய் விளக்கு போடுங்க. வெள்ளிக்கிழமை ஒரு அஞ்சு வெள்ளிக்கிழமை செய்யுங்க. பதினாறு நெய் தீபம் போட்டு அஞ்சு வெள்ளிக்கிழமை செய்யுங்க. உங்கள் வீட்டு பீரோவில் வெள்ளை துணியில் உப்பு கட்டி வைங்க. உங்கள் வீட்டை உப்பு போட்டு தொடங்க. துடைக்கும்போது ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு தொடங்க. உங்கள் முகத்தில் கொஞ்சம் பால் பூசுங்க. கடன் பிரச்சனை தீரும், வேலை கிடைக்கும். இந்த பரிகாரங்களை கரெக்டாக செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை கொண்டு கடன் அடைங்க. இப்போ உங்கள்கிட்ட ஆயிரம் ரூபாய்க்கு ஐநூறுரூவா இருக்குது அடைக்கணும்னு நினைக்கிங்களா? செவ்வாய்க்கிழமையில கொண்டு கொடுங்க. மழை மழைன்னு அடைஞ்சிரும்.